சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய இருங்காட்டுக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு தயாரிப்பு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த ஆட்டோமொபைல் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் நிறுவனத்திற்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தி நான்கு வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான பெனிஃபிட்லாம் என்ன இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு வழங்கப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தங்குமிடமும் நமக்கு இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினான்காயிரம் சம்பளமாகும், ப்ளஸ் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒரு வருடத்திற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்ரோலுக்கு மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டுமே நமக்கு வேலை நேரமாக இருக்கும். நமக்கான வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூருக்கு அருகில் உள்ள இருங்காட்டுக்கோட்டையில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பயன்படுத்திக்கங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடுறவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.